தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay அவர்கள் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்வது எப்போது? வெளிவந்துள்ள திடீர் தகவல். தமிழில் முன்னணி நடிகராக இருக்கும் vijay அடுத்த கட்டமாக தனது அரசியல் பயணத்தை ஆரம்பித்துள்ளார். இதையடுத்து அவர் திரைப்படத்தில் நடிப்பதற்கு முழுக்கு போட்டுவிட்டு முழுநேர அரசியலில் கவனம் செலுத்த உள்ளார். அந்த வகையில் vijay தமிழக வெற்றிக் கழகம் என்ற புதிய கட்சியை கடந்த பிப்ரவரி மாதத்தில் தொடங்கினார். வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் விஜயின் தமிழக வெற்றிக் கழக கட்சி போட்டியிடப் போவதாக அறிவித்த நிலையில் டெல்லியில் உள்ள இந்திய தேர்தல் ஆணையத்திலும் கட்சி பதிவு செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து கடந்த ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி vijay தனது கட்சியின் கொடி மற்றும் கொடிப்பாடலை அறிமுகப்படுத்தினார். அதைத் தொடர்ந்து கடந்த அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் முதல் மாநாடு விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் கட்சியின் கொள்கைகள் அறிவிக்கப்பட்டன. அப்போது பேசிய அவர், நம் கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு வருபவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்களித்து அதிகார பகிர்வு செய்யப்படும் என தெரிவித்திருந்தார். ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற அவருடைய அறிவிப்பிற்கு பல்வேறு கட்சி தலைவர்கள் வரவேற்பு அளித்தனர். சிலர் அவருடைய கருத்தை விமர்சித்திருந்தனர். எனினும் இந்த அதிகார பகிர்வு கருத்து தற்போது வரை தமிழக அரசியலில் சலசலப்பை ஏற்படுத்தி வருகிறது. சமீபத்தில் சென்னையில் நடைபெற்ற விழாவின் போதும் இது குறித்த கருத்து பரவலான விவாதங்களை பெற்றது. இது ஒருபுறம் இருக்க, மறுபுறம் அவர் கட்சி ரீதியாக அனைத்துக்கும் அறிக்கைகள் வெளியிட்டு வருகிறார். தேச தலைவர்களின் பிறந்த நாள் மற்றும் நாட்டில் நடைபெறும் அனைத்து சம்பவங்களுக்கும் எதிராகவும் அவர் அறிக்கை விட்டு வருகிறார். எனினும் தமிழ்நாடு முழுவதும் சென்று அவர் மக்களை சந்திக்காமல் இருப்பதால் பல்வேறு தரப்பினரும் விமர்சித்து வருகின்றனர். இந்த நிலையில் தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு இருந்தாலும் கூட திமுக, அதிமுக, பாஜக உள்ளிட்ட கட்சிகள் இப்போதே தேர்தல் வேலையை தொடங்கிவிட்டன. அதேபோல தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகளை தேர்தலுக்கு தயார்படுத்தவும் மக்களை சந்திக்கவும் ஜனவரி மாத இறுதியில் நடிகர் vijay தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்ய உள்ளார் என அக்கட்சி நிர்வாகிகள் தரப்பில் தகவல்கள் வெளியாகியுள்ளது.